இந்த வீடியோவில் நம்ம எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதை பற்றியான முக்கியமான ஒரு தகவல் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. அதாவது இறந்த பெற்றோர்களுடைய தகவலை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. ஏன்னா பெற்றோர்களுடைய தகவல்கள் இங்கே கேட்கப்படுது. 3 பெட்டியிலுமே பாத்தீங்கன்னா பெற்றோர்களுடைய தகவல் இருக்கு. ஆனால் பாத்தீங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. முதல் பெட்டியில் எடுத்துட்டீங்கன்னா என்ன தகவல் கேட்டிருக்காங்கன்னா, பெற்றோருடைய பெயரும் அவங்களுடைய அட்டை எண்ணும் கேட்டிருப்பாங்க. அதாவது தந்தையுடைய பெயர், தந்தையுடைய அட்டை எண், தாயாருடைய பெயர், தாயாருடைய அட்டை எண் அப்படிங்கிறத முதல் பெட்டியில கேட்டிருப்பாங்க. மொத்தமா இதை நம்ம 3 பெட்டியா பிரிச்சுக்கலாம் இந்த ஃபார்மை. அது எல்லாருமே அப்படிதான் பிரிச்சுதான் உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல நான் தந்தையுடைய பெயர் அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல நீங்க தந்தை இல்லாட்டினாலும் என்ன பண்ணலாம், தந்தையுடைய பெயர் எழுதலாம். அதாவது தந்தை இறந்துட்டாங்க இருந்தாலும் அவங்க பெயரை என்ன பண்ணலாம், அந்த இடத்துல குறிப்பிடலாம். அதே மாதிரி தந்தையுடைய அட்டை எண் கேட்கும்போது தந்தை இருக்கிறாங்கன்னா இருக்கிறவங்க கண்டிப்பா குறிப்பிடுவாங்க. இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா, தந்தை இறந்துட்டாங்க அட்டை எண் தெரியாதுன்னா நீங்க குறிப்பிட வேண்டாம், நீங்க என்ன பண்ணலாம், அந்த இடத்த காலியா விட்டுறலாம். அதே மாதிரி தாயாருடைய பெயரும் அவங்க இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீங்க எழுதலாம். அதே மாதிரி அவங்களுடைய அட்டை எண் இருந்தா மட்டும் கொடுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு தந்தை இல்லாட்டினாலும் தாய் இல்லாட்டினாலும் பெயரை மட்டும் குறிப்பிட்டா போதுமானது. இது முதல் பெட்டியில. அடுத்து ரெண்டாவது பெட்டி. இந்த ரெண்டாவது பெட்டி யார் நிரப்புவாங்கன்னு பாத்தீங்கன்னா 2002 ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தவங்க மட்டும் தான் நிரப்புவாங்க. ஒருவேளை நான் 2002ல இருந்திருந்தேன்னா நான் என்ன பண்ணணும், இந்த ஒரு ரெண்டாவது பெட்டியை நிரப்புவேன். அப்படி நான் ரெண்டாவது பெட்டியை நிரப்பும் போது அதுல ஒரே ஒரு இடத்துல என்ன வருது, உறவினர்னு ஒரு கேள்வி இருக்கும். அப்ப நான் 2002ல யாரை உறவினரா போட்டிருந்தேனோ அவங்க பேரை எழுதணும். ஒருவேளை நான் அந்த சமயத்துல என்னுடைய தந்தையை போட்டிருக்கலாம், இல்லை என்னுடைய கணவரை போட்டிருக்கலாம். யார் உயிரோட இருந்திருப்பாங்களோ அவங்கள தான் பெரும்பாலும் போட்டிருப்பாங்க. அதனால பாத்தீங்கன்னா அப்ப நான் யாரை போட்டிருக்கனோ அவங்கள தான் எழுதணும். அவங்க இப்ப உயிரோட இல்லாட்டினாலும் அவங்கள எழுதலாம். அப்ப இறந்திருந்தாலும் இந்த இடத்துல அவங்க பெயர் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஏன்னா நம்ம இந்த வீடியோவே பாத்தீங்கன்னா இறந்தவங்களை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்ப முதல் பெட்டியிலையும் இறந்திருந்தாலும் தாய் தந்தை பெயர் குறிப்பிடுற மாதிரி, இரண்டாம் பெட்டியிலையும் அந்த உறவு முறை அப்படிங்கக்கூடிய இடத்துல இறந்திருந்தாலும் அவங்களுடைய பெயரையும் அவங்களுக்கும் நமக்குமான உறவு முறையும் குறிப்பிடணும். இது ரெண்டாவது பெட்டி வேலை. யாரெல்லாம் ரெண்டாவது பெட்டி ஃபில் பண்ண முடியலையோ, அதாவது யாரெல்லாம் 2002 எஸ்ஐஆர்ல இல்லையோ அவங்க எல்லாம் மூணாவது பெட்டி ஃபில் பண்ணும். அந்த மூணாவது பெட்டியே பாத்தீங்கன்னா அந்த உறவினரை பத்தி தான் கேட்பாங்க. இந்த இடத்துல தான் இன்னும் அதிகமாவே அவங்களுக்கு டவுட் வருது. ஏன்னா அந்த உறவினர் அப்படிங்கக்கூடிய என்னுடைய அப்பா 2002ல இருந்திருக்காரு அந்த ஓட்டர் லிஸ்ட்ல, ஆனா இப்ப அவர் உயிரோட இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா இறந்திருந்தாலும் அவங்களுடைய தகவலை எங்க கொடுக்கலாம். அதாவது இறந்திருக்காங்க, அவங்க தகவல் எனக்கு தெரியும்னா தான் கொடுக்க முடியும். அவங்க இறந்திருக்காங்க ஆனா அவங்க தகவலே தெரியலன்னா நீங்க ஆன்லைன்ல சர்ச் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப ஈஸியா அவங்களுடைய பெயர் மட்டும் கொடுத்து எடுக்கலாம். ஆனா இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, போன வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வந்து நல்லா வந்துச்சு, சனிக்கிழமை கூட வந்துச்சு தேர்ட்னப்ப. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நெட் என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஜாம் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் அந்த வெப்சைட்டை பார்க்குறாங்கிறனால வந்து அது வந்து என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஒரே வந்து ப்ராப்ளமாக இருந்துட்டு இருக்கு. சனிக்கிழமை வரை நம்ம ஏதாவது கொடுத்தா வந்து லிஸ்டே காமிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இப்போ காட்டவே மாட்டேங்குது. அதனால வந்து அதில் தேடுறதுமே கஷ்டமாக தான் இருக்கு. அதனால நம்மளுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டயே அந்த லிஸ்ட் போயிருக்குதுன்னு சொல்றாங்க. அந்த 2002 லிஸ்ட்டு அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணலாம், என்னுடைய அப்பா இந்த தொகுதியில இருந்தாரு, எங்களுக்கு சொல்லுங்க தகவலைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணோம். அவருடைய பெயரும் அவர் இருந்த தொகுதி, அந்த ஓட்டு போட்ட இடமெல்லாம் வந்து நம்ம சொல்லணும். அப்பதான் வந்து என்ன பண்ண முடியும்னா அந்த தகவலை நம்ம எடுக்க முடியும். ஆன்லைன்ல எடுக்கலாம், இல்லாட்டினா பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கேட்டு எடுத்துக்கலாம். அப்ப இறந்திருந்தாலும் அந்த தகவல் இருந்தா அதை வந்து மூணாவது பெட்டியில ஃபில் பண்ணுங்க, இல்லாட்டினா அதை தேடி கண்டுபிடிச்சு மூணாவது பெட்டியில ஃபில் பண்ணுங்க. இதுதான் வந்து பலருடைய கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. அப்ப இறந்தவங்களாக இருந்தாலும் முதல் பெட்டியிலும் இரண்டாவது பெட்டியிலும் மூன்றாவது பெட்டியிலும் அந்தந்த இடத்துல என்ன பண்ணும், அவர்களை நம்ம வந்து சொல்ல வேண்டும். முக்கியமா அந்த மூணாவது பெட்டி தான் வந்து பாத்தீங்கன்னா உறவினர் அப்படிங்கக்கூடிய இடத்துல வரக்கூடிய அந்த உறவான நம்மளுடைய தாய், தந்தை, தாத்தா, பாட்டி நாலுல ஒருவரை வந்து குறிப்பிடணும். அந்த ஒருவர் இறந்தவர்களாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, இறந்திருந்தாலும் அவர்களுடைய தகவலை நீங்க தெரிஞ்சா கொடுக்கணும், இல்லாட்டினா தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும். சிலருக்கு வந்து அவங்க இருந்தாங்களா இல்லையான்னு தெரியாது, அதையும் நீங்க தேடிதான் என்ன பண்ண வேண்டியது இருக்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். ஒருவேளை யாருமே இல்லை, என்னுடைய பெற்றோர்களும் இல்லை, நானும் வந்து 2002 இல்லை, என் குடும்பத்திலேயே யாரும் இல்லைன்னு சொன்னா அப்பதான் நீங்க என்ன பண்ணணும்னா ரெண்டாவது பெட்டி மூணாவது பெட்டி ரெண்டையுமே காலியா விடணும். காலியா விட்டுட்டு நீங்க பிஎல்ஓ அவர்களிடத்துல இந்த ஃபார்மை ஒப்படைச்சிடணும். அவரு உங்கள்கிட்ட ஆவணம் கேட்பாரு. அந்த ஆவணம் அப்படிங்கிறது டிசம்பர் 9க்கு மேலதான், இப்ப கிடையாது, டிசம்பர் 9க்கு மேல இன்னும் 20 நாள்லாம் இருக்குது. அதனால இப்போதைக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுக்கான டவுட்டை நம்ம தொடர்ச்சியாக கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய இந்த மாதிரியான அப்டேட்டுகளுக்கான வீடியோலாம் உங்களை வந்து சேரும்.